ரூபாய் 1 லட்சம் லஞ்ச புகாரில் சிக்கிய சப் இன்ஸ்பெக்டர் சஸ்பெண்ட். விழுப்புரம் மாவட்டம் ஆரோவில் அருகே குயிலாப்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் சரண்ராஜ், வயது 24. இவர் தனது நண்பர் குணசேகரன், கடப்பேரி குப்பத்தை சேர்ந்த செந்தில் ஆகியோருடன் கடந்த மாதம் பிப்ரவரி 12ஆம் தேதி துத்திப்பட்டு அருகே வாகனத்தில் சென்றபோது சாலையில் நிறுத்தியிருந்த லாரி மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட அவர்கள் மூன்று பேரும் சம்பவ இடத்திலேயே ரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் குறித்து வில்லியனூர் போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இதற்கிடையே விபத்தில் உயிரிழந்த கடப்பேரி குப்பத்தை சேர்ந்த செந்தில் என்பவரின் சகோதரர் முத்து எஃப்ஐஆர் நகலை வில்லியனூர் போக்குவரத்து போலீசாரிடம் கேட்டுள்ளார். அப்போது போக்குவரத்து போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் பாஸ்கர் ரூபாய் 1 லட்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து வீடியோ ஆதாரத்துடன் முத்து புதுவை போலீஸ் டிஜிபி அலுவலகத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் போலீஸ் டிஜிபி ஷாலினி சிங் வில்லியனூர் போக்குவரத்து போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் பாஸ்கரை புதுவை ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்து உத்தரவிட்டார். இந்நிலையில் அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். தொடர்ச்சியாக லஞ்ச வழக்குகளில் போலீசார் சிக்குவது காவல்துறை வட்டாரத்தில் மட்டுமின்றி பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது.